சொல்லியிருக்கிறேன் இதுக்கு மேல் விளக்கம் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது ஏன்னா கட்சி நலன்கள் அவரை போல நான் தெனாவட்டாவோ சர்வாதிகாரமோ பேசணும் என்பது அதிமுகவுக்கும் கட்சித் தொண்டர்களுக்கும் அன்றாக தெரியும் இந்த சூழ்நிலையில் கட்சி இணைப்பதான் ஒரே வழி நடைபெற இருக்கின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் அதற்கு பின்னால் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் சொன்னால் கட்சி இணையாமல் அது சாத்தியம் இல்லை என்பதுதான் என்னுடைய துறை பட்ட கருத்து மட்டுமல்லாமல் பொதுமக்களுடைய கருத்தாகவும் கட்சியினுடைய அடிப்படை தொந்தரவு கருத்தாகவும் இருக்காரு மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி என்னை மன்னிப்பு கடிதம் கொடுக்க சொல்ல அவர் யார் அவர் யாரு சொல்லுங்க கட்சியில பொதுச்செயலாளர் கட்சியில பொதுச் செயலாளர் வழக்கு இன்னும் சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய ஷூட்ல சிவில் ஷூட்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கும்

இயக்கம் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் தொண்டர்களுக்கான இயக்கமாக புரட்சி தலைவர்களை மாற்றினார் உறுதியாக ஒரு தொண்டர் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழித்து தலைமை இயற்கைதான் எங்களுடைய கருத்து